அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் டே வந்து முடிஞ்சு திங்கக்கிழமை நம்ம வந்து இன்னைக்கு வந்து மீட் பண்றோம். டீச்சர்ஸ் டே அன்னைக்கு வந்து ஒரு சில மாணவர்கள் வந்து சொன்னீங்க, டீச்சர் நாங்க வந்து உங்களுக்கு வந்து கவிதை எழுதி வச்சிருக்கோம், ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதுல ஒரு சில மாணவர்கள் வந்து இன்னைக்கு வருகை புரிந்து அந்த பரிசை வழங்குவதற்கு தயாரா இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து கனிஷ்கா, அவ என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கா டீச்சருக்கு அப்படிங்கறத வந்து பாத்துருவோம். ஓபன் பண்ணி பார்க்கலாமாயா?
ஓகே டீச்சர், கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
அவ கையால இதுல வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா,
World best teacher, world best teacher.
Best teacher அப்படின்னு சொல்லி. அதாவது வேர்ல்டுன்னு என்னதுயா?
உலகம்.
உலகத்திலே பெஸ்ட்னா என்னது? சிறந்த. டீச்சர்னா ஆசிரியர். அப்ப உலகத்திலே சிறந்த ஆசிரியர், இதற்கான மீனிங் அப்படிதானே? அப்ப உங்க கையால இந்த ஒரு அவார்டை வந்து கொடுக்கும் போதுங்க, இதை விட பெரிய அவார்டு வந்து வேற என்னவா இருக்கும் அந்த உலகத்துல ஒரு ஆசிரியருக்கு? அதாவது நான் வந்து பெரிய பெரிய அதிகாரிகள் கையால வாங்கலாம், அப்படிதானே? ஆனா ஒரு மாணவர்கள் கையால வந்து ஒரு சில ஆசிரியர்கள் மட்டுமே வந்து வாங்க முடியும். அதுல ஒன் ஆஃப் the teacher நான் அப்படிங்கும் போதுங்க அதுல வந்து எனக்கு இன்னும் வந்து பெருமையா இருக்கு. அதுக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் வந்து வந்து உங்க முன்னால வந்து இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்கும் போதுங்க இன்னும் மனசுக்கு வந்து சிறப்பா இருக்கு. அப்ப இந்த இதுக்கு வந்து ஒரு உரித்தா, இந்த இதுக்கு வந்து நான் தகுதியானவளா அப்படிங்கிற போதுக்கு வந்து இன்னும் வந்து அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கையால வந்து இந்த அவார்டை வந்து வாங்கும் போதுக்கு மனசுக்குள்ள வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வந்து இருக்கு. அதுக்கு காரணம் வந்து நீங்க தான். இப்படி ஒரு அவார்டு வந்து நீங்க உங்க கையால வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் வந்து நீங்க தான். நான் போன வாரம் கூட வந்து மிஸ் வந்து ஒரு வீடியோ வந்து பதிவிட்டு இருந்தேன். அதுல வந்து மாணவ செல்வங்களால் உயர்ந்த ஆசிரியர் அப்படின்னா அந்த வீடியோடைய டைட்டிலே வந்து என்ன அப்படின்னா, நீங்க இல்லாம வந்து என்னுடைய திறன் வந்து என்னங்கிறது எனக்கே தெரிஞ்சிருக்காது. அப்ப எனக்குள்ள திறமைய வந்து அடையாளம் வந்து கண்டுபிடிச்ச அடையாளம் காண்பித்தது வந்து நீங்க.
மாணவ செல்வங்கள்.
உங்களுடைய திறமையை நான் அடையாளம் காண்பிக்கும் போதுங்க என்னுடைய திறமை வந்து என்னங்கிறத நீங்க வந்து இந்த உலகத்திற்கே வந்து வெளிச்சம் போட்டு காமிச்ச ஆட்கள் நீங்க மாணவர்கள். அப்ப உங்களுக்காக வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதற்கு இது வந்து ஒரு சின்ன ஒரு தொடக்க புள்ளியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கனிஷ்கா வந்து இந்த அவார்டை வந்து கொடுக்கும் போதுங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் ஒரு பலத்த கைத்தட்டல். சரி, இப்ப வந்து கனிஷ்கா வந்து ஏன் வந்து இது வந்து அதாவது இதை எப்படி வந்து சூஸ் பண்ணா, ஏன் இதை வந்து கொடுக்கணும்னு நினைச்சா அப்படிங்கிறத காரணம் நான் இப்ப வந்து சொல்லு சும்மா சொல்லு. பேசுதம்மா, பேசியா பேசு. உனக்கு ஏன் தோணுச்சு? ஏன் தோணுச்சுடா மிஸ் கொடுக்கணும்ட்டு? சொல்லு, ஏதாவது சொல்லு.
டீச்சர், டீச்சர், நான் சொல்றேன் டீச்சர், டீச்சர், நான் சொல்றேன் டீச்சர்.
சரி, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அதாவது என்ன, நம்மளுக்கு ஒரு முகம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன வேணாலும் செய்வோம், அப்படிதானையா? இப்போ எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ்னா உயிர், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படி மனசுக்குள்ள வந்து இருக்கும் எனக்கு. அப்ப நம்ம வந்து இதை வந்து இவங்களுக்கு இவ்வளவுதான் செய்யணும், இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கவே கூடாது. எவ்வளவு நாளும் செய்யணும், எவ்வளவு நாள் அள்ளி கொடுக்கலாம். ஏன்னா மாணவர்கள் நல்லா இருந்தாதான் நாளைக்கு இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். மாணவர்கள் நல்லா இருந்தாதான் இந்த நாடு நல்லா இருக்கும். மாணவர்கள் நல்லா இருந்தாதான் இந்த உலகமே நல்லா இருக்கும். அப்படிதானே ஹரிமோகன்? அதற்கு அடித்தளம் வந்து யாரு அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த உலகமே நல்லா இருக்கும் அப்படின்னா அதற்கு அடித்தளம் அடிப்படை யாரு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா மாணவர்கள்.
மாணவ செல்வங்கள், மாணவ செல்வங்கள், மாணவர்கள், மாணவிகள்.
அப்ப அந்த மாணவர்களுக்கு நம்ம செலவு பண்றதெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, யோசிக்கவே கூடாது. ஒரு குறை வந்து இருக்கவே கூடாது, அப்படிதானடா? சோ அதனால ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துருங்க. உன்னை வந்து ஒரு பெஸ்ட் டீச்சர் வந்து தேர்ந்தெடுத்திருக்க, அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்யூடா. அடுத்தது வந்து கற்பக சாந்தி. மெதுவா மெதுவா ஸ்வேதா. கற்பக சாந்தி வந்து ஒரு இது கவிதை எழுதிட்டு வந்திருக்கா, சரியா? இங்கிலீஷ்ல சிம்பிளா எழுதியிருக்கா. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி பொருட்களை விட பிள்ளைகளா இந்த வார்த்தைகள் தான் வந்து ரொம்ப வந்து என்னை வந்து நான் எந்த மாதிரி அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும், அப்படிதானே? இதுல இந்த அவார்டுல வந்து இந்த உட்டு இந்த ஷீல்டை விட இந்த இதுல உள்ள வார்த்தை இருக்கு பாத்தியா, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை தான் நான் யாரு அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும். அதுக்குதான் வந்து திரும்ப திரும்ப சொல்றது, நீங்க கொடுக்கக்கூடியதுல உங்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகளுக்காக தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், வாழ்நாள் ஃபுல்லா வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம், உழைச்சுக்கிட்டே இருக்கோம், அப்படிதானையா? இந்த வார்த்தைகளை வந்து நான் ஒரு 10,000 தரேன்டா மிஸ்ஸை பத்தி வாழ்த்தி பேசுறான்னு இன்னும் சொல்லவும் முடியாது, அப்படிதானே? இது அடி மனசுல இருந்து வரணும். இப்போ உனக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு நான் நல்லதை செய்யணும் அப்படின்னு எனக்கு யாரும் துட்டு கொடுத்து வந்து செய்ய போறது சொல்ல போறதுன்னு கிடையாது. நானா வந்து என்ன செய்யணும், என்னுடைய உணர்வின் அடிப்படையில தான் நிறைய விஷயங்கள் வந்து பண்றேன், அப்படிதானே? என்ன அப்படின்னா நீ நல்லா இருந்தாதான் அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் தான். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா பிள்ளைங்க அப்படின்னா தங்கமான மனசு. இன்னொரு காரணம் வந்து உங்ககிட்ட இருக்க ஒரு உண்மை, நேர்மை, தங்கமான ஒரு மனசு தான் என்னை வந்து ரொம்ப ஈர்க்கும். நம்ம எந்த ஒரு கேரக்டரா இருக்கோமோ, யாரெல்லாம் அந்த மாதிரி கேரக்டரா இருக்காங்களோ அவங்ககிட்ட தான் நம்மளை ஈர்த்து வந்து கொண்டு போகும், அப்படிதானையா? சோ அதனாலதான் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் உன்னை நோக்கி நான் ஒடியாததுக்கு காரணமே அதுதான், உன்னுடைய பாசிட்டிவிட்டி, உன்னுடைய பாசிட்டிவ் ஆன ஒரு கேரக்டர். ஓகே, அப்ப இதுல வந்து என்ன அப்படின்னா நிறைய வந்து எழுதியிருக்கா கற்பசாந்தி, ஓனா எழுதியிருக்கா. இதை ஏன் அவ வந்து எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி இப்ப கற்பசாந்தி வந்து சொல்லுவா. சொல்லுடா.
டீச்சர், இவங்க வந்து 11த்துக்கு வரதுக்கு எங்களுக்கு கிளாஸ் டீச்சராக வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து எங்களுக்கு வந்து கீழே இறங்கி வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க டீச்சர்.
Very good. உனக்கு how do you know, உனக்கு எப்படி தெரியும்? இப்பதானே அந்த தடவை 6th வந்த, உனக்கு எப்படியா தெரியும்? சரி, வெரி குட். வேற?
வேற பேசு, நான் உனக்கான டைம் இது, பேசு. பரவாயில்ல, வெரி குட், தேங்க்யூப்பா, thank you for all. நன்றி, முடிச்சிடலாம்.